ஒரு சிறிய கிராமம். அமைதியான காலை. பச்சை வயல்களுக்கு நடுவில் ஒரு விவசாயி வாழ்ந்தார். அவரின் பெயர் ராமன். அவருக்கு நிலம் இருந்தது, விதை இருந்தது, உழைக்கத் தயாரான மனசு இருந்தது. ஆனா அவருக்கு ஆதரவு மட்டும் இல்ல. தினமும் காலை சூரியன் உதிக்கும் முன்னாடியே வயலுக்கு போவார் ராமன். வெயிலில் வியர்வை, மழையில் நனைவு, எல்லாத்தையும் தாங்கி பயிர வளர்த்தார். ஆனா சந்தைக்கு எடுத்து சென்றால் யாரும் சரியான விலை தரல. ஒரு நாள் ராமன் ஒரு முடிவெடுத்தார். என்னோட வாழ்க்கைய யாராவது புரிஞ்சுக்குவாங்களான்னு. ஒரு சின்ன மொபைல், நடுக்கம் கொண்ட கை, அதில் ஒரு வீடியோ. விதை விதைப்பது, நாற்று நடுவது, வியர்வை சிந்துவது. அந்த வீடியோவை போட்டு மொபைலை பார்த்து மெல்ல சொன்னார், யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா? ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம். மொபைல் ஸ்கிரீனில் ஒரே ஒரு எண், சப்ஸ்கிரைப் 0. அந்த இரவு வயலோரத்தில் தனியாக உட்கார்ந்து ராமன் அழுதார். என்னோட உழைப்புக்கு யாருக்கும் மதிப்பில்லையா? அதே நேரம் ஒரு சிறுவன் அந்த வீடியோவை பார்த்தான். அவன் சொன்னான், இவர் எங்க அப்பா மாதிரிதான். அடுத்த நாள் ஒரு சப்ஸ்கிரைப், 10 சப்ஸ்கிரைப், 100, 1000. ராமன் கண்களில் மீண்டும் கண்ணீர். ஆனா இந்த முறை அது சந்தோஷ கண்ணீர். மெல்ல சிரித்து கொண்டு சொன்னார், என் உழைப்புக்கு இப்போ மதிப்பு கிடைச்சிருக்கு. விவசாயி அழுதது தோல்விக்காக இல்ல, நம்பிக்கைக்காக. ஒரு சப்ஸ்கிரைப் கூட ஒரு வாழ்க்கையை மாற்றும். எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஆதரவு தான் தேவை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர்.